நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது twenty four news Tamil.
வணக்கம். டுவெண்டி ஃபோர் News tamil செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் வித்யா. திருப்பத்தூர் மாவட்டம் ஜோலார்பேட்டை ஒன்றியம் நாட்றம்பள்ளி தாலுகா கேத்தாண்டபட்டி அரசு மேல்நிலைப் பள்ளியில் இலவச மிதிவண்டி வழங்கும் விழா பள்ளி தலைமை ஆசிரியர் செந்தில்குமார் தலைமையில் நடைபெற்றது. சிறப்பு அழைப்பாளராக ஜோலார்பேட்டை சட்டமன்ற உறுப்பினர் க. தேவராஜ், ஜோலார்பேட்டை கிழக்கு ஒன்றிய செயலாளர் க. உமா கன்ரங்கம் கலந்து கொண்டு பள்ளி மாணவ மாணவிகளுக்கு நூத்தி பதினான்கு மிதிவண்டி வழங்கி சிறப்பித்தார்கள். உடன் ஒன்றிய அவைத்தலைவர் கோபிநாதன், பள்ளி பெற்றோர் ஆசிரியர் சங்க தலைவர் ராஜேந்திரன், கேத்தாண்டப்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் திருப்பதி, கூத்தாண்டகுப்பம் ஊராட்சி மன்ற தலைவர் ஜெயலட்சுமி சுரேஷ், ஜோலார்பேட்டை ஒன்றிய குழு உறுப்பினர் ஜனனி மோகன்ராஜ், பள்ளி மேலாண்மை குழு தலைவி சுகந்தி, பள்ளி துணைத் தலைமை ஆசிரியர் சுரேஷ்குமார், பள்ளி இருபால் ஆசிரியர்கள், பள்ளி மாணவ மாணவிகள், உள்ளாட்சி பிரதிநிதிகள் மற்றும் பலர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். டுவெண்டி ஃபோர் News tamil செய்திகளுக்காக திருப்பத்தூர் மாவட்ட செய்தியாளர் சி. ஆஞ்சி.